பருக்கள் ஃபார்மாக பார்த்துக்கிறது தான் த பெஸ்ட் வே அதை நீங்கள் தப்ப விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா இது வரும்பொழுதே நீராவி பிடியுங்க ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை ஸ்டீம் எடுத்துக்கோங்க ஸ்டீம் பொழுது ஒவ்வொரு வாட்டி முதல் தடவை எடுத்துக்கும் போது பிளைன் வாட்டர் ஸ்டீம் எடுத்துக்கலாம் அதுக்கு அடுத்த தடவை வந்து நீங்கள் கொஞ்சம் வேப்பந்தளிரை போடலாம் ஒய் வேப்பந்தளி அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு ஆன்டிசெப்டிக்காக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் லைக் ஃபங்கஸ் ஃபார்ம் இருது அதெல்லாம் இருந்தாலும் அந்த ஆவி பிடிக்கும் பொழுது அந்த டீப்பாக அந்த ஆவி பிடிக்கிறதுல அந்த எஃபெக்ட் கிடைக்கும் ஸ்கின்னுக்கு ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணும் பொழுது அது என்ன செய்யணும்னா இந்த வடுக்கள் வராமல் பார்த்துக்கும் சீக்கிரமாகவே ஹீலிங் எஃபெக்டும் கொடுக்கும் நாள் வேப்ப இல்லையே பிடிங்க ஒரு நாள் வந்து நிறைய துளசி இருந்தால் அதை போடுங்க துளசி எப்படின்னாக்கா நல்ல சாஃப்ட்னஸை கொடுக்கும் சாஃப்ட்னஸ்ஸை கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து வலியும் இருக்காது அதே சமயத்தில் சீக்கிரமாக வந்து ஹீலிங்கும் உங்களுக்கு ஆகும் நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா எலுமிச்சம்பழ சாறு எலுமிச்சம்பழ சாறு போட்டு நீங்கள் நீராவி பிடிக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கிற எஃபெக்ட் என்னென்னா அந்த இடத்துல வந்து வர கருமையாக இது எடுக்கும் ப்ளீச் பண்ணுற மாதிரி தான் என் இந்த எலுமிச்சம்பழ சாருக்கே ஒரு உண்டான எஃபெக்ட் என்னென்னா அது ப்ளீச் பண்ணும் ஸோ அந்த இடத்துல ஒரு கருமையை வராமல் பார்த்துக்கும் அதே சமயத்தில் அந்த ட்ரையாகிறது குவிக்காக வரவழிக்கும் அந்த ஆவின்றதுனால சாரை நீங்கள் மேலே தடவி பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து எரிச்சலை உண்டாகும் வெரஸ் ஆவியாக எடுக்கும்போது அந்த மாதிரி ஆகாத உங்களுக்கு பாசிட்டிவ் எஃபெக்ட்டு கிடைக்கும் ஸ்டீம் பண்ணும்போது நீங்கள் பண்ண வேண்டிய இன்னொரு செயல் என்னென்னா ஒவ்வொரு முறை ஸ்டீம் பண்ணும்போதும் இம்மீடியேட்டாக முதல்ல வந்து நீங்கள் வச்சுக்க வேண்டியது ஐஸ் பேக்ஸ் ஐஸ் பேக்ஸை எடுத்து நீங்கள் இதே மாதிரி சாறு வேப்பிலை வாட்டர் இது மாதிரி கூட அந்த ஐஸ் க்யூப்ஸில் போட்டு வச்சுக்கலாம் ஸோ அந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸை எடுத்து ஆவி பிடித்த உடனே நீங்கள் துணியை போட்டோ இல்லை டவலை போட்டோ தொடைக்காமல் அப்படியே வந்து இந்த ஐஸ் பேக்ஸை வச்சு வச்சு நீங்கள் எடுக்கும்பொழுது முதல்ல நீங்கள் பண்ணுற ஆவி எடுக்கும்போது ஓப்பன் போர்ஸ் வரும் எல்லா போர்ஸும் ஓப்பன் ஆகும் அது எல்லாம் மறுபடியும் கண்ட்ராக்ட் ஆனால் தான் உங்களுக்கு நல்லது இல்லைன்னா அதெல்லாம் டெபாசிட்ஸ் ஃபார்ம் ஆகும் ஸோ இந்த ஐஸ் பேக்ஸ் வச்சு அதை வந்து கண்ட்ராக்ஷன் சி ஒரு எக்ஸ்பான்ஷன்னா ஒரு கண்ட்ராக்ஷன் தேவை இந்த மாதிரி செஞ்சு ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஸ்டீம் எடுக்கும்போது உங்கள் ஃபேஸில் எந்த விதமான மாசு மருவும் இல்லாத கிளியர் ஸ்கின் கிடைக்கும்